துப்பறிவாளன் படத்தில் ஒரு டயலாக் வரும் விஷாலுக்கு. அர்ஜுன் வந்து திருடங்கிறது பார்க்கக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே தெரியும். விஷால் வந்து தன்னால் எதுவுமே முடியாது அப்படிங்கிற கட்டத்தில் அப்படியே நிற்பாப்புல. அதுக்கு அர்ஜுன் சொல்கிற டயலாக், என்கிட்ட எல்லா செல்வமும் இருக்குது, என்கிட்ட எல்லா திறமையும் இருக்குது, நான் தான் இங்கே பெரிய ஆள் அப்படிங்கிறத எல்லாரையும் நம்ப வச்சிட்டேன், இருந்தாலும் நான் ஏன் திருடுறேன்னு பார்க்குறியா, என்ன என்னால் முடியும் அப்படின்னு சொல்லுவாப்புல. Thiruparankundram மலையில் நான் கொடுத்த ஆர்டரை ஏற்று செய்ய முடியாதுங்கிறியா, நேராக வந்து நில்லு, இப்போ வழக்கு என்கிட்ட தானே வந்திருக்கு, இப்போ கொடுக்குற தீர்ப்பு. ஏறி குதிச்சு ஓடுறாருல, அவர் எங்கே ஓடுறாரு அப்படிங்கிறத மக்களாக்கி நீங்களே யோசிச்சு பாருங்கள். இன்றைய வீடியோ வந்து இதைத்தான் பேச போகிறோம். மிக முக்கியமாக இவங்க எல்லாரும் சேர்ந்து போய் தீப ஒளி ஏற்றுறதுக்காக மலை மீது ஏறி போகிறாங்க. இவங்க வீடுகளில் யாராவது போய் தீப ஒளி ஏற்றிருக்காங்களா இது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய மனைவி மார்ட்டையோ இல்லை இவங்களுடைய வந்திருக்காங்க நிறையா சில பெண்களும் வந்திருக்காங்க, அவங்களுடைய கணவர் மார்ட்டையோ போய் கேட்டாங்க அப்படின்னா தெரியும் எந்த அளவிற்கு இவங்க ஆன்மீக ஈடுபாடோடு இருக்காங்க அப்படிங்கிறது. அப்படி அவர்கள் வீடுகளில் தீப ஒளி ஏற்றினார்கள் என்றால் மகிழ்ச்சி. உங்களுடைய வீடுகளில் தினந்தோறும் அப்படி ஒரு வழிபாடு நடத்திட்டு Thiruparankundram மலையையும் சூப்பராக நாங்கள் ஒளிமயமாக மாற்றி காட்டப் போகிறோம் அப்படின்னு எக்ஸ்ட்ரா விளக்கு ஏற்றுறதுல தான் இங்கே பிரச்சனை. இங்கே ப்ராப்ளமே எக்ஸ்ட்ரா தான். அப்போ ஏற்க திருப்பரங்குன்றத்தில் ஏற்றிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம், உச்சி பிள்ளையார் கோயிலில் ஏற்றிட்டாங்க. ரெண்டாவதாக ஒரு விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனையாக மாறி இருக்கு. சின்ன பிள்ளை வந்து ஒரு சாக்லேட்டை கையில் வச்சுக்கிட்டு எனக்கு இன்னொரு சாக்லேட்டும் வேணும் அப்படின்னு இந்த சாக்லேட்டை மறைச்சி வச்சுட்டு கேட்டால் நம்ம கொடுப்போம்ல, அது மாதிரி இப்போது கோர்ட், madurai ஹைகோர்ட் ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்கு. சின்ன பிள்ளை ஆசையாக கேட்குறாங்க, கொடுத்துட்டு போவோம் அப்படிங்கிற கதையாக ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்கியிருக்கிறதா பார்க்க முடியுது. அந்த தீர்ப்பில் தமிழக அரசுக்கு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய வழிகாட்டுதல் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Thiruparankundram மலை சார்ந்த பிரச்சனை அல்ல, தமிழர்களின் மனம் சார்ந்த பிரச்சனை. எங்கே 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 விளக்குத்தூண் எங்கே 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 விளக்குத்தூண் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு madurai முழுக்க தேடிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஏன்னா இவங்க வந்தவங்க பூரா மதுரைக்காரங்களே கிடையாது, வெளியூர்காரங்க. இல்லை தம்பி அது வந்து மலை மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்கிறாங்க. இல்லை விளக்குத்தூண்னு சொன்னாங்க அப்படின்னு. madurai யில் விளக்குத்தூண்னு ஒரு ஏரியா இருக்குது தம்பி, நீங்கள் அங்கே போய் பாருங்கள் அப்படின்னு. இல்லைங்க போராட்டம் பண்ணணும், எங்கே போய் பண்ணுறது, போலீஸ்லாம் எங்கே குவிச்சு வச்சுருக்காங்க, police Thiruparankundram மலைக்கு கீழே யாரோ போராட்டம் பண்ண வராங்களாம், கலவரம் பண்ண வராங்களாம், அவங்களுக்கு அங்கே தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நபர் ஓடி இருக்காப்புல. போய் விளக்கு ஏற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காப்புல. கையில் பாருங்கள் விளக்கையே காணாம். ஆனால் பேரிகார்டெலாம் தூக்கி போட்டு உடச்சி ஒரு பெரிய கலவரத்தையே நேற்றைய தினம் ஏற்படுத்தி madurai யில் இருக்கக்கூடிய மக்கள் வெளியே ஊருக்கே போக முடியல, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் நகலவே முடியல. காவல்துறை வந்து 144 தடை உத்தரவு போட்டிருந்தது. அவ்வளோ பெரிய சம்பவத்தை செஞ்சுவிட்டு இவங்கெல்லாம் கிளம்பி வெளியூர் போயிட்டாங்க. பட் இதில் சில பேர் அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. அது ரிலேட்டடான விஷயங்கள் நம்ம பேசுவோம். கையில் விளக்கும் இல்லை திரியும் இல்லாமல் விளக்கேற்ற போகிற விளக்கேற்ற போகிற வந்திருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இன்றைக்கி பெரிய ஒரு சாதனை படைச்சிருக்கு தமிழ்நாட்டில். அதையும் நம்ம பேசுவோம். அப்படி சாதனை படைத்தவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நம்ம சொல்லணும். சரி, இந்த வீடியோவை பாருங்கள். என்னப்பா கை தட்டுறாங்க. யார் தெரியுமா? madurai மக்கள். ஏன் தெரியுமா? இந்த கலவரம் பண்ணாங்கல்ல, அந்த கலவரம் பண்ணவங்க எல்லாத்தையும் போலீஸார் வந்து கைது பண்ணிட்டாங்க. அதற்கு madurai மக்கள் எல்லாரும் சேர்ந்து கைதட்டுறாங்க. என்னடான்னு விசாரித்து பார்த்தா, ஏப்பா உங்களுக்காக தானப்பா அவங்க வந்து மலை மேலே போய் தீப ஒளியெல்லாம் ஏற்றுறதுக்கு கும்பலாக வந்திருக்காங்க, வெளியூர்லேருந்துலாம் வந்திருக்காங்க. வந்தவங்களுக்கு சாப்பாடு போட்டு உபசாரம் பண்ணாமல் நீங்கள் என்னப்பா கைதட்டுறீங்க அந்த ஆள் கைதானதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டால், இவங்க எல்லாம் கலவரக்காரங்க அப்படிங்கிறத madurai மக்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அதான் அதில் பியூட்டி. இப்போ என்னென்னா, திருடன் யார் அப்படிங்கிறத ஊர்க்காரங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. police உ கைது பண்ணி கூப்பிட்டு போயிடுச்சு. இப்போது கலவரத்தில் ஈடுபட்டது யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஹிந்து அமைப்பினர் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் தரப்பில் சொல்லக்கூடிய ரிப்போர்ட் அது. கைதட்டி ஆர்ப்பரித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய madurai மக்கள். இதுக்கு மேலே அது எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வழக்கு ஒன்று விசாரணைக்கு வருது இன்னைக்கு காலையில் 10 மணி அளவில் madurai உயர்நீதிமன்ற வளாகத்தில். நீதிபதி ஜெயச்சந்திரனும் கே ராமச்சந்திரன் அவர்களும் அவங்க ரெண்டு பேரும் அடங்கிய அமர்வில் ஒரு விசாரணை ஒன்று வருது. தமிழக அரசினுடைய மனு என்ன அப்படிங்கிற கொஸ்டின். பட் அங்கே நடந்தது எல்லாமே, காலையில் நடந்தது எல்லாமே முறைகேடு தொடர்பான முறையீடு. சரி, அந்த முறையீடு என்ன? ஏற்கனவே CISF வீரர்களின் பாதுகாப்போடு தீபம் ஏற்றுவதற்கு யார் அனுமதி கொடுத்துருக்கா? நீதிபதி, அந்த சர்ச்சைக்குரிய பதிலை பதிவு செய்த அந்த நபர். சரியா? அந்த தனி நீதிபதி கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்புங்கிறது, சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு, CISF எங்கள் உயர்நீதிமன்றத்தில் பாதுகாப்புக்காக இருக்கக்கூடிய மத்திய காவல் படை, அவங்கள அனுப்பிச்சு வைக்கிறாங்க. எதுக்கு? தம்மா துண்டு விளக்கேற்றுறதுக்கு. மேல்முறையீடு செய்வதற்கு 30 நாட்கள் தர்கா சார்ந்தும் அவங்களும் மேல்முறையீடு பண்ணலாம், அறநிலையத்துறையும் மேல்முறையீடு பண்ணலாம். யாராவது பொதுமக்கள் இவங்கெல்லாம் வந்து சமூக நல்லிணக்கத்துக்கு குந்தகம் விளைவிக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் பெட்டிஷனாக ஃபைல் பண்ணலாம். எங்கள் ஊரில் வந்து இவங்கெல்லாம் தப்பாக பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் பெட்டிஷனாக ஃபைல் பண்ணலாம். பண்ணுவீங்கல்ல? ஸோ அதுக்கு 30 நாள் டயருக்கு. இன்னும் எல்லைத்தூண் அது வந்து மலைக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லைத்தூண். இதுக்கு மேலே போனால் உளுந்துருவடா தம்பி, போகாத அப்படிங்கிறதுக்காக ஒரு எல்லைத்தூண் கட்டி வச்சுருக்காங்க. அந்த ஒரு தூண் மட்டும் இங்கே இல்லை, அதே மாதிரியே அந்த இடத்துல வந்து 3-4 தூண் இருக்குது. அந்த தூணோட ஸ்ட்ரக்சர் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது நெசமாக விளக்கு தூண் மாதிரி தெரியல. மாடத்தில் இருப்பதாக அது பேர் மாடப்புறா அப்படின்னு நம்ம வாலி கவிஞர் கண்ணதாசன் அவர்கள்லாம் எழுதி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் படித்து பார்த்துருப்பீங்க. அது மாதிரி கதை சொல்ல தூண்டுது இவங்க செய்யக்கூடிய இந்த வித்தியாசமான நிகழ்வுகள். இது ரொம்ப சீரியஸான விஷயமான்னு பார்த்தா அந்த அளவிற்கு பெரிய விஷயம் மாதிரியே தெரில, ஒரு காமெடியாக நடத்தி வச்சுருக்காங்க. எல்லை தூணை போய் வந்து அந்த இடத்துல வந்து நான் தீபம் ஏற்ற போகிறேன் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். பட் தொல்லியல் துறை சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அது வந்து தீபம் ஏற்றுறதுக்கான இடம் இல்லை, அது வந்து எல்லையில் வந்து காப்பாற்றுறதுக்காக, மக்களை காப்பாற்றுறதுக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தூண் அது அப்படின்னு சொல்கிறாங்க. 100 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த தூண் இருந்திருக்கு. சரியா? தனி நீதிபதிக்கு தான் அதில் ஆர்வம் இருக்குது. அதுதான் அங்கே தீர்ப்பாக மாறி சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்கிறாங்க. வழக்கறிஞர் விஷ்ணுவர்தன் ஒரு முறையீடு பண்ணார். உயர் நீதிமன்ற madurai கிளையில் மதியம் மனு தாக்கல் பண்ணாங்க தமிழக அரசு. காலையில் முறையீடு மட்டும்தான் நடந்துச்சு. இப்போ நான் பேசினேன்ல, இந்த மாதிரி யாருக்குமே புரியாத விஷயங்கள் தான் அந்த கோர்ட்டில் அவங்களாம் முறையீடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கோர்ட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே முறையீடாகவே தான் இருந்தது. மனு தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு தமிழக அரசுக்கு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் அவங்க தாக்கல் பண்ணியிருந்தாங்க மனு. மனுதாரர் வேண்டுமென்றே சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தினாரு அப்படின்னு அரசு தரப்புல வாதம் பண்ணுறாங்க அந்த இரு நீதிபதிகள் முன்னாடி. தர்கா தரப்பு மேல்முறையீடு செய்வதற்கு ஏன் வாய்ப்பு வழங்கப்படலை? 30 நாள் அவகாசம் இருக்குல்ல, பொறுத்திருக்கலாம்ல, கார்த்திகை அது வரைக்கும் பொறுத்திருக்காதுல்ல அப்படிங்கிறது இந்த தரப்பு சொல்லக்கூடிய விஷயம். அரசு தரப்பு மேல்முறையீட்டு மனுவை பெட்டிஷனாக ஃபைல் பண்ணிட்டாங்க. தள்ளுமுள்ளு போலீசாருடைய மண்டையை உடைத்த 15 பேர் மீது வழக்கு பதிவு, கைது. 13 இந்து முன்னணியினர் திருப்பரங்குன்றத்தில் கைது செய்யப்பட்டாங்க. அதற்கு வரவேற்பு பெரிய அளவில் இருந்துச்சு madurai யில். திருப்பரங்குன்றத்தினுடைய வழக்கு அப்படிங்கிறது மனுதாரருக்கு நீதிபதி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். இவர் தான் அந்த மனுதாரர் ராமரவிக்குமார். சாயங்காலம் 6 மணியே ஆகலை, அதற்குள்ள எங்களை தீபம் ஏற்ற அனுமதிக்க மாட்டாங்க கோயிலில் அப்படின்னு இவர் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் பண்ணார். அப்போ தான் சொல்கிறாங்க, இரவு நேரத்தில் தான் விளக்கேற்றுவாங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இவங்களுக்கு சடங்குகள் எப்படி நடக்கும் அப்படிங்கிறதுலையே பெரிய குழப்பங்கள் இருக்குது. அதனால 6:05 மணிக்கு வாங்க, நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக அதை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் சுவாமிநாதன் அவர்கள் வழிகாட்டிய அந்த சூப்பரான தீர்ப்பு. இதன்படி மனுதாரருக்கு நீதிபதிகள் எழுப்பிய கேள்வி, முன்னாடியே நீங்கள் எதுக்காக போனீங்க அப்படிங்கிறதையும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அப்போ ஆல்ரெடி நீங்கள் பிளான்டு, நீங்களும் சரி அந்த நீதிபதியும் சரி தனி நீதிபதியும் சரி ஒரு பிளான் பண்ணி தான் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னு சிரிச்சுக்கிட்டே தான் madurai ஹைகோர்ட்டில் அந்த விஷயத்தை பேசியிருக்காங்க.
அறநிலையத்துறை தரப்பில், சேகர்பாபு தரப்புல இருந்து ஒரு வாதம் என்னென்னா, தீபத்தூண் 100 ஆண்டுகளுக்கு மேலாக பயன்பாட்டிலேயே இல்லை, மனுதாரரும் தனி நீதிபதியும் ஏற்கனவே இதை ஒத்துக்கிட்டாங்க. வழக்கு நிலுவையில் இருக்கும்போது தனி நீதிபதி உத்தரவிட்டவுடன் உடனடியாக எப்படி தீபம் ஏற்றுறதுக்கு கோயில் நிர்வாகம் அலோவ் பண்ண முடியும்? நாங்கள் மறுபடியும் மேல்முறையீடு போவதற்கு வாய்ப்பு கொடுக்கணும்ல, உடனே போய் தீபம் ஏற்றி அங்கே கார்த்திகை தீபத்தை கொண்டாடணும் அப்படின்னு என்ன அவ்வளவு அர்ஜென்ட்டு அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல பேசியிருக்காங்க அறநிலையத்துறை. 1862 இருந்து அந்த இடத்துல தீபம் ஏற்றுனதா வரலாறே கிடையாது. கடந்த 100 ஆண்டுகளாக பழக்கத்தில் இல்லாத ஒரு புதிய பழக்கத்தை உடனே செயல்படுத்து அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த ஊர் மக்கள் முதல்ல மனசளவில் தயாராகணும்ல, அதற்கான வாய்ப்பு ஏன் கொடுக்கப்படலை அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல பேசியிருக்காங்க. ஒரே மலையில் 2 இடத்துல தீபம் ஏற்றுவது எப்படி நகைப்புக்குரியதாக மாறிடும், அது வழிபாடாக இருக்காது, அது வம்பு வளர்க்குறதா போயிடும் அப்படிங்கிறதையும் அரசு தரப்பு தெளிவுபடுத்தியிருக்காங்க. மனுதாரரோட நோக்கம் என்ன? இந்த தனி நீதிபதி, முகத்தை நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க, தனி நீதிபதி GR சுவாமிநாதனுடைய தீர்ப்பு கலவரத்தை தூண்டியது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை வேற கொடுத்துருக்காங்க. தீர்ப்பு கலவரத்தை தூண்டுச்சு அப்படின்னு அரசு தரப்பு வாதம் சொல்லியிருக்கு. 144 தடை உத்தரவு இன்னமும் madurai யில் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. மக்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியல. எல்லைத்தூண், அதாவது இவங்க சொல்லக்கூடிய அந்த தீபத்தூண் கோயிலை விட பழமையானதா அப்படிங்கிற வாதமும் இப்போ தொல்லியல் துறையிட்ட கேட்டிருக்காங்க. இந்த படம் பாருங்க, உங்களுக்கே நல்லா தெரியும். இதை பார்த்தா விளக்குத்தூண் மாதிரி இருக்கா? இதை பார்த்தா விளக்குத்தூண் மாதிரி இருக்குது. இது மேலே ஏறி போய் மேலே வந்து அந்த தீபத்தை ஏற்றுவாங்க. இது உச்சி பிள்ளையார் கோயிலில் ஏற்றக்கூடிய நடைமுறை. இது பார்த்தா வந்து என்னப்பா ஒரு நீ போலீஸ்னால் அவனை பார்த்தா குட் மார்னிங் அப்படின்னு சொல்லணும்ல, அந்த மாதிரி ஒரு சம்பவமே அந்த இடத்துல இல்லையே அப்படிங்கிறத தான் கேட்க தோணுது. இருந்தாலும் அதுக்கு ஒரு பாதுகாப்புலாம் போட்டு ஒரு வேலியெலாம் போட்டு யாருமே வந்து தொடாத அளவுக்கு அதை பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. அந்த தூணுக்கு தான் தெரியும் அது விளக்கு தூணா இல்லையா அப்படிங்கிறது. நீதிபதியாக இருக்கவே தகுதியற்றவர் GR சுவாமிநாதன்னு நான் சொல்லலைங்க, இவர் சொல்லுறார். இவர் யாருன்னா, சொன்னவர் யாருன்னா சிபிஎம்னுடைய மாநில செயலர் சண்முகம் அவர்கள் சொல்லியிருக்கார். சர்ச்சைக்குரிய தீர்ப்பு ப்ளஸ் சமூக நல்லிணக்கத்துக்கு எதிராக தீர்ப்பளித்து வருபவர் அவர் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டு. இவரை பதவியிலிருந்து முதல்ல அகற்றணும், அப்போ தான் tamilnadu நல்லா இருக்குங்கிறது அவருடைய ஸ்டேட்மெண்ட்டு. இந்த விவகாரத்தில் vijay, எடப்பாடி, seeman, நான் எடிட்டர் இப்படி போட்டிருக்கீங்க, எல்லாம் மௌனமாக இருக்காங்களா என்ன? அப்படி தான் இருக்காங்க. காரணம் என்னென்னா, இது ஏ டீமு, இது பி டீமு, இது சி டீமு, பாஜகவோடது. பாஜக RSS பரிவாரங்களுடைய கிளை அலுவலகங்களாக தமிழ்நாட்டில் இவங்கெல்லாம் செயல்படலாம்.
செயல்படக்கூடாதுன்னு யாராவது சொன்னோமா? ஆனால் ஏன் வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படிங்கிறத தான் இப்போ மக்கள் கேட்குறாங்க. தமிழக அரசு மேல்முறையீட்டு நீதிமன்றம் சென்றது தவறு அப்படின்னு பாஜகவினுடைய அண்ணாமலை சொல்கிறார். அவருக்கு உரிமை இருக்குது, அவர் என்னாலும் பேசுவார். அதாவது என்ன சொல்கிறாரு, நீங்கள் நீதிபதி ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அதை கேட்டு செய்யணும், மேல்முறையீடுக்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஹிந்து அமைப்பினருக்கு உரிமை கிடையாதா? மத நல்லிணக்கத்துக்கும் நீதிமன்ற உத்தரவை மீறுவதற்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத அவரே கேட்டிருக்காரு. இந்த கேள்வியை மறுபடியும் அவரே கேள்வி கேட்டு அவருக்கான பதிலை அவரே வாங்கிக்க வேண்டியதான். ஏன் அப்படின்னா அது யாருக்குமே புரியாது. அடுத்து திருமாவர்கள், தொல் திருமாவர்கள் கலவரத்தில் ஈடுபட்டவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட நீதிபதி GR சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கார் விசிகாவினுடைய தலைவர் தொல் திருமாவளவன். கலவரக்காரர்களை ஊப்பா சட்டத்தில் கைது பண்ணுங்க, UAPA அந்த சட்டத்தில் கைது பண்ணுங்க, அவங்க madurai மக்களே கிடையாது, அவங்க வெளியூர்காரங்க அப்படின்னு அவர் தகவல் சொல்கிறார். இதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன்னா, போலீஸார் அதான் சொன்னாங்களா, madurai மக்களும் அதான் சொல்லியிருக்காங்களா? வேத ஊரில் இருந்து இந்த ஊருக்கு madurai க்கு கிளம்பி வந்து மலை எங்கன்னு தெரியாமல், விளக்கு துணி ஏரியா எதுன்னு தெரியாமல் ஊர் ஊராக தெரிஞ்சு கடைசியில் போய் கைதாகி சிறையில் இருக்கீங்க. கார்த்திகை தீபம் அன்னைக்கு உங்கள் வீட்டில் பிள்ளை குட்டிகள்லாம் உங்கள் கூட சேர்ந்து தீபம் ஏற்றி ஒரு பட்டாசு வெடிச்சு கொண்டாடணும்னு ஆசைப்படாதா? அதெல்லவா சந்தோஷம். இப்படியா கலவரம் பண்ணி ஒரு பெரிய பரபரப்பை உள்ளாக்குறது என்ன நண்பர்களே? Thiruparankundram வழக்கு தமிழக அரசு பண்ண மனு அப்படிங்கிறத 2 நீதிபதிகள் அமர்வு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. எங்களுக்கும் இதுக்கு சம்மந்தம் கிடையாது. யார் இதை நீதிபதி, தனி நீதிபதி தானே உத்தரவு போட்டார், அவரையே போய் பாருங்கள். ஏதோ ஒரு நோக்கத்துடன் இந்த வழக்கை அரசு தொடர்ந்துள்ளது. அது என்ன நோக்கம் அப்படின்னு நமக்கு தெரியாது. தமிழக அரசுக்கு நல்ல நோக்கம் கூட இருக்கலாம், அதையே நீதிபதிகளும் சுட்டி காட்டியிருக்கலாம். எனிவே, அங்கே நீங்கள் கோர்ட்டை பொறுத்தளவில் ப்ரொசீடிங்ஸ் ரொம்ப முக்கியம். வாதம் பிரதிவாதம் இதுதான் ரொம்ப முக்கியமானது. எந்த அளவிற்கு நம்ம டாக்குமெண்டேஷனை ஃபைல் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நீதிமன்றம் நீதியை கொடுப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். அதுதான் இங்கே நடந்திருக்கக்கூடிய விஷயம். அடுத்ததாக சுவாமிநாதன் அவர்கள்ட்டையே இந்த அடுத்த பெட்டிஷனும் போகும்போது அவர் தான் அதற்கு தீர்ப்பு சொல்ல போகிறார். அதை கேட்டு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் செயல்படுங்க. madurai மக்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு தெரியும், அதனால் அவங்களுக்கு ஒன்றும் சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை. இன்றைக்கி திருப்பரங்குன்றத்துக்குள்ளே மக்கள் போய் சாமி கும்பிட முடியல. இந்து அமைப்பினர் செய்திருக்கக்கூடிய பெரிய தொண்டு என்ன அப்படின்னா, ஆன்மீக அன்பர்களை கோயிலுக்குள்ளே போய் இன்னைக்கு சாமி கும்பிட விடாமல் தடுத்தது ஒன்று தான் அவங்களுடைய சாதனை. வாழ்த்துக்கள். துப்பறிவாளன் படத்தில் ஒரு டயலாக் வரும் விஷாலுக்கு. அர்ஜுன் வந்து திருடங்கிறது பார்க்கக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே தெரியும். விஷால் வந்து தன்னால் எதுவுமே முடியாது அப்படிங்கிற கட்டத்தில் அப்படியே நிற்பாப்புல. அதுக்கு அர்ஜுன் சொல்கிற டயலாக், என்கிட்ட எல்லா செல்வமும் இருக்குது, என்கிட்ட எல்லா திறமையும் இருக்குது, நான் தான் இங்கே பெரிய ஆள் அப்படிங்கிறத எல்லாரையும் நம்ப வச்சிட்டேன், இருந்தாலும் நான் ஏன் திருடுறேன்னு பார்க்குறியா, என்ன என்னால் முடியும் அப்படின்னு சொல்லுவாப்புல. அது மாதிரி அந்த படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கார்டு வந்து புதிய தலைமுறை வந்து கொடுத்துருந்தாங்க. என்னென்னா thiruparankundram விவகாரம் தொடர்பாக பேசியிருந்தது. அதிகாரிகளை வெறும் 5 நிமிடங்களில் ஆஜராக வந்து நிற்கணும். நீங்கள் 5 நிமிஷம் தான் உனக்கு டைம், வந்து நில்லு. எப்படி 5 மினிட்ஸில் நீ வந்து நிற்கணும். நீ madurai யில் இருந்துக்கோ, எங்கே வேணாலும் இருந்துக்கோ, 5 நிமிஷத்தில் வரணும் அப்படின்னு இவர் உத்தரவு போட்டிருக்கார் நீதிபதி GR Swaminathan. கெத்துல. சரி, உடனே செயல் அலுவலர் ஓடி வர்றார். எங்கே? Thiruparankundram மலையில் நான் கொடுத்த ஆர்டரை ஏற்று செய்ய முடியாதுங்கிறியா, நேராக வந்து நில்லு. இப்போ வழக்கு என்கிட்ட தானே வந்திருக்கு, இப்போ கொடுக்குற தீர்ப்பு. செயல் அலுவலரின் நடவடிக்கையே அவரை ஆஜராக உத்தரவிடுவதற்கு காரணம், வந்து நிற்க வைக்கிறதுக்கு காரணம் அதுதான், நான் சொல்லி நீ செய்யலை. 5:30 மணிக்கு சம்பந்தப்பட்ட நபர்கள் ஆஜராகலைன்னா கடும் உத்தரவு பிறப்பிக்க தயங்க மாட்டேன் அப்படின்னு இவர் சொன்ன உடனே tamilnadu அரசு ஆட்டம் கண்டு போயிருச்சு, பயந்துட்டாங்க. உடனே அந்த ஈஓவை கூப்பிட்டு நிற்க வச்சு thiruparankundram மலை உச்சியில் நாளைக்கு என்ன செய்யணுங்க ஐயா அப்படிங்கிற கேள்வி. காவல் ஆணையர் ஏதோ 144 தடை உத்தரவுலாம் போட்டாரப்ல, அவரை கூப்பிடுங்க அப்படின்னு அவரையும் கூப்பிட்டாங்க. எதுக்கு போட்டீங்க அப்படின்னு கேட்டார். இல்லை, மக்களுக்கு பாதுகாப்பாக, அதனால தான் 144 தடை உத்தரவு போட்டோம், எல்லாம் கலவரம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு, அதனால தான் அப்படின்னு. அப்படியா, சரி சரி சரி, நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போ அவர் ராம ரவிக்குமார் தலைமையில் ஒரு குரூப் வருவாங்க. அவங்க thiruparankundram மலை உச்சியில் போய் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் உச்சி பிள்ளையார் கோயிலில் ஒரு புறம் ஏற்றுங்க, நான் சொன்னேன்ல அந்த இடத்துல போய் தீபம் ஏற்றணும், இது நான் கொடுக்குற உத்தரவு, இதை நீ செயல்படுத்திட்டு நாளை காலையில் 10:30க்குள்ளே என்கிட்ட வந்து ஃபோட்டோ காமிக்கணும், அறிக்கை கொடுக்கணும். இதுதான் tamilnadu அரசுக்கும் அங்கே இருக்கக்கூடிய செயல் அலுவலர்களுக்கும் அறநிலைத்துறைக்கும் நான் கொடுக்கக்கூடிய உத்தரவு அப்படின்னு சொல்கிறார். இதுதான் GR Swaminathan அவர்களுடைய தீர்ப்பு. madurai மக்களே, என்ன செய்ய போறீங்க? மானமும் ஈனமும் தீரமும் இருக்கக்கூடிய madurai மக்கள் இந்த உத்தரவை ஏற்று அந்த மலை உச்சியில் போய் தீபம் ஏற்றப் போகிறீர்களா அப்படிங்கிற கேள்வி. மனுதாரர் தான் வழக்கு தொடர்ந்தார். அவர் போய் ஏற்றிட்டு வர போகிறார். ஆக மொத்தத்தில் தான் நினைத்ததை இவர்களால் சாதிக்க முடிகிறது அப்படிங்கிறது மட்டும்தான் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டும். ரைட்டா? இவர் யார் அப்படிங்கிறத நீங்கள் தேடி பார்த்து கண்டுபிடிங்க. ராம ரவிக்குமார் யார் அப்படிங்கிறத தேடி பார்த்து கண்டுபிடிங்க. நீங்கள் யார் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு. எங்கேயோ இருந்து சாமி தான் வந்து நம்மளை காப்பாற்றும், முருகன் வேரோட வந்து இந்த மாதிரி நடக்கக்கூடிய அநியாயங்களை எல்லாம் தட்டி கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு அநியாயம் நடந்துச்சு அப்படின்னா, எங்கேயோ ஒரு இடத்துல அதை வந்து அவர் வந்து தட்டி கேட்பாருன்னு நினச்சிங்கன்னா அது நடக்கவே நடக்காது. நானாக மாறணும் அப்படிங்கிற நினப்பு வந்து நமக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் மாற்றங்கள் நிகழும். அது வரைக்கும் எந்த மாற்றமும் நடக்காது. எல்லாரும் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ கும்பிடுறேன் சாமின்னு சொல்லிட்டு கேட்டு போக வேண்டியதான். சரி, இந்த வழக்குக்குன்னு ஒரு பின்புலம் இருக்கும்ல, அதை வரிசையாக பார்ப்போம். எப்படி இருந்தாலும் தமிழக அரசு அடுத்து உச்சநீதிமன்றத்துக்கு போவாங்க. அது எப்போ போவாங்கன்னு தெரியாது. But he is a successful லீடரில் அவருக்கு ஒரு கிளாப் தான் கொடுக்கணும். கொடுத்துருங்க. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.